வாத்து என்பது நீரும் நிலமும் இணைந்த சூழலில் வாழும் பறவை. உலகம் முழுவதும் வாத்துகள் காணப்படுகின்றன. அவை பெரும்பாலும் இனிமையான குரலும் அழகிய தோற்றத்தாலும் மக்களை கவர்கின்றன. வாத்துகளின் உடல் சற்றே வட்டமானதும் அடர்த்தியான இறகுகளால் மூடப்பட்டிருக்கும். அவற்றின் அலகு தட்டையானது, இதனால் நீரில் சிறு உயிரினங்களை வடிகட்டி உண்ண உதவுகிறது. கால்கள் இணைந்து தசையுடன் சேர்ந்த விரல்களைக் கொண்டதால் அவை சிறந்த நீந்திகளாக விளங்குகின்றன. வாத்துகள் பொதுவாக முட்டைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்கின்றன. ஒரு பெண் வாத்து ஒரே நேரத்தில் பல முட்டைகள் இடும். அவை தாயின் சூட்டில் வளர்ந்து சுமார் ஒரு மாதத்துக்குப் பிறகு குஞ்சுகள் வெளிவருகின்றன. வாத்து குஞ்சுகள் பிறந்த சில மணி நேரங்களுக்குள் தண்ணீரில் நீந்த கற்றுக்கொள்கின்றன. தாய்வாத்து அவற்றை பாதுகாப்பதோடு உணவு தேடுவதற்கும் வழிநடத்துகிறது. அவை விரைவில் சுயமாக உணவு தேடக்கூடியதாக மாறுகின்றன. வாத்துகளின் சராசரி ஆயுள் எட்டு ஆண்டுகள் வரை இருக்கும். நல்ல பராமரிப்புடன் வீட்டில் வளர்க்கப்படும் வாத்துகள் பன்னிரண்டு முதல் பதினைந்து வரை ஆண்டுகள் வரை வாழக்கூடும். இயற்கை சூழலில் வேட்டையாடிகள் மற்றும் நோய்கள் காரணமாக அவை குறைவான காலமே வாழும். வாத்தின் இறகுகள் மிகவும் மென்மையானவை. உடலின் உள்ளே உள்ள மெல்லிய இறகுகள் டவுன் ஃபெதர்ஸ் என அழைக்கப்படுகின்றன. இவை குளிரில் பாதுகாப்பு தருவதோடு மனிதர்கள் பீரங்கி, போர்வை, தலையணை போன்றவற்றில் பயன்படுத்துகின்றனர். உலகம் முழுவதும் பல்வேறு வாத்து இனங்கள் உள்ளன. மல்லார்டு, பீக்கின், முஸ்கோவி, வுட்டக், இந்திய ரன்னர் ஆகியவை முக்கியமானவை. இந்தியாவில் பெரும்பாலும் இந்திய ரன்னர் மற்றும் பீக்கின் வாத்துகள் வளர்க்கப்படுகின்றன. வாத்துகள் உணவாகவும் பொருளாதார வளமாகவும் பயன்படுகின்றன. அவற்றின் முட்டைகள் சத்தானவை, இறைச்சி சுவையானது. விவசாய நிலங்களில் வாத்துகளை விடுவதால் பாசி மற்றும் பூச்சிகள் குறைந்து பயிர்கள் நன்றாக வளரும். இயற்கையின் அழகையும் சமநிலையையும் பேணும் முக்கிய பறவையாகவும் வாத்துகள் கருதப்படுகின்றன.